திருக்குறள் அதிகாரம் ஏழு மக்கட்பேறு பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிரங்கா பண்புடை மக்கட்பெரின் தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும் அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு குழலினிது யாழினிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாத்தவர் தந்தை மகட்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல் தம்மிந்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது ஈன்ற பொழுதின் பெரிதுவுக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக்கேட்ட தாய் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொலெனும் சொல்